எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லெஃப்ட் சைட்ல நிக்குது பஸ். ஸ்டேஜுக்கு இடதுபுறமாக கிரவுண்ட்ல. தயவு செய்து அதுல ஏறிக்கங்க. வண்டி ஃபுல்லாயிருச்சுன்னா அனுப்பி விட்டுருங்க. அது போய் இறக்கிட்டு தான் திருப்பி வரணும். பொருள் வீடு தேடி வந்துடும். தயவு செய்து கூட்டத்தை தள்ளி.
உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை சேர்ந்த உங்களை வந்து ஒழுங்குபடுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளிமேடு பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு மாபெரும் பொதுக்கூட்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னாள் அமைச்சரும் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் எஸ் எம் ஆனந்தன் தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் உடுமலை ராதாகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து வழிநெடுகிலும் அதிமுகவினர் ஆட்டம் பாட்டத்துடன் கரகாட்டம், பொய்க்கால் குதிரை என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த பொதுக்கூட்டம் துவங்கி நடைபெற்றது. அப்போது பொதுமக்கள் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் வேலுமணி, கடந்த தேர்தலில் பாராளுமன்ற எலெக்ஷனில் எம்பிக்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்று தொகுதி பக்கம் வந்ததே கிடையாது, இதுவரை அவர்களை கண்டுள்ளீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்படுவார்கள் என்று பார்த்து அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற ஏழை பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வரலாற்றில் எந்த தலைவனும் யோசிக்காத விஷயம், நீட் தேர்வில் அரசு.
தொடர்ந்து பேசிய அவர், அதிமுகவின் திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார். தொடர்ந்து பத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மேடையிலேயே நல உதவி வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்த பிறகு மேடையில் பல்வேறு பொதுமக்களும் கூட்டமாக நலத்திட்டங்களை பெற முயற்சித்தனர். அப்போது திடீரென இளைஞர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு அடிதடியாக மாறி மேடையிலேயே பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சிக்கு பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்புரையாற்றிய மாநாட்டின் எதிர் மாநாடாக அதை முறியடிக்கும் விதமாக இந்த பொதுக்கூட்டம் இருக்கும் என்று பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் சூளுரையை தொடர்ந்து இந்த பொதுக்கூட்டமானது தற்போது நடைபெற்றது.
அதுக்கு தகுதியான தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா தான். ரெண்டு பேர் தான் இருவரும் தலைவர். இன்னைக்கு ஆனந்த் அண்ணன் மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வாழ்த்துறோம். நம்முடைய ராதாகிருஷ்ணன் நானும் எல்லாரும் சேர்ந்து அவர் வாழ்த்துறோம், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை எடப்பாடியார் சார்பில். ஆனால் அம்மாவுடைய பிறந்த நாள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள், ஒரு கிளை செயலாளர், ஒரு உறுப்பினர், ஒரு சாதாரண சின்ன பொறுப்பு இருக்கிறவங்க கூட, ஒரு கூலி வேலைக்கு போறவங்க கூட கடைசிக்கு ஒரு இனிப்பு கொடுத்து ஒரு கொடியேற்றி கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அம்மா.
எந்த தலைவருக்கு இந்த பெருமையெல்லாம் கிடையாது. சில தலைவர்கள்லாம் அந்த பிறந்த நாள்ல வசூல் தான் பண்ணுவாங்க. ஆனால் ஏழைகளுக்கு கொடுத்து கொண்டாடக்கூடிய பிறந்த நாள் அம்மாவுடைய பிறந்த நாள், நம்முடைய தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள். நம்முடைய தலைவர் கட்சியை ஆரம்பிச்சார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேரியக்கத்தை. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரர்கள் சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய நிறைய சீனியர் மூத்த முன்னோடிகளா இருக்கிறீங்க. அவர் வந்து இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாது. அப்படி கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரர் சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். வள்ளல்னா அவர்தான் வள்ளல். அவருக்கு வாரிசாக இந்த இயக்கத்தை வளர்த்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க, எத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த திட்டத்தை போல நிறுத்திட்டாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு கொடுத்த திட்டங்கள் ஏராளம். இன்றைக்கும் அந்த திட்டங்களால் அம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தாலிக்கு தங்கம், குழந்தைகள் நல்லா பரிசு பெட்டகம், அம்மா இருசக்கர வாகனம், மடிக்கணி, அதே போல அந்த வழியிலே அம்மா மினி கிளினிக் எடப்பாடி கொடுத்தாரு, அம்மா உணவு உணவகம் அம்மா கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், விலையில்லாத அரிசி சொல்லிட்டே போலாம். ஆனால் அந்த திட்டங்களை எல்லாம் திமுக அரசு நிறுத்தி இருக்கிறது. திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு தாலிக்கு தங்கம் நம்முடைய தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லா பெண்களும் தமிழ்நாட்டுடைய பெண்களும் என்னுடைய பெண்கள் என்று புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் திருமண உதவியும் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அதை நிறுத்திட்டாங்க. அதே போல அம்மா இருசக்கர வாகனம், அது நான் தான் அமைச்சரா இருந்தேன். ஸ்கூட்டர் கொடுக்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேருக்கு கொடுத்தோம். நம்முடைய பெண்கள் சகோதரிகள்லாம் அப்படியே அப்படியே ஜெயஞ்சாட்டிக்கு அப்படியே உட்காந்துட்டு வண்டியில உட்காந்துட்டு அப்படி போவாங்க. பெருமையா இருந்தது. நம்முடைய குழந்தைகள் பெண்கள் எல்லாம் அப்படியே ஸ்கூட்டர்ல போவாங்க வேலைக்கு அப்படியெல்லாம். ஆனால் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அம்மா மினி கிளினிக் எடப்பாடி கொண்டு வந்தார் அம்மா பேர்ல ரெண்டாயிரத்தி மேல மினி கிளினிக், அதை திமுக நிறுத்திடுச்சு. மடிக்கணினி திட்டம் அற்புதமான திட்டம். மிக்சி ஃபேன் கிரைண்டரும் மடிக்கணினியும் ரெண்டாயிரத்தி பதினாலு அமைச்சரானது நான் தான் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர். அப்ப அம்மா தான் அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு அதுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணி அதுக்காக எங்களுடைய அதிகாரிகள் எல்லாம் பணியாற்றி அந்த திட்டத்தை கொண்டு வர கூட இருந்து உறுதுணையா இருந்தேன். அந்த திட்டத்தை நிறுத்திட்டோம். திமுக வந்து அந்த திட்டம் தராட்டி பரவாயில்ல, அம்மா கூட திட்டங்களை பூரா நிறுத்தி விட்டார்கள். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்த தலைவின்னு அம்மா தான். அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது அம்மா தான். அது மட்டுமல்ல, கட்சித்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி நீர் பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, இதெல்லாம் இன்றைக்கு உரிமையை மீட்டெடுத்த தலைவின்னா புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். அந்த வழியில எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி உரிமையை மீட்டெடுத்தார்.
இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க. என்ன பண்றாங்க? யாராவது எம்பிகளை பார்த்துருக்கீங்களா? பாருங்க, எம்எல்ஏ ஆனந்த் அண்ணன் இருபதாயிரம் பேருக்கு நலத்திட்டம் கொடுக்கிறார், சுத்தி சுத்தி வர்றார். எம்பியை பார்த்திருக்கீங்களா? அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. திமுக ஜெயிச்சு எம்பிய அஞ்சு வருஷமா காணும். ஆனால் மு க ஸ்டாலின் சொல்றார், நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக ஜெயிக்கும்னு சொல்றார். முப்பத்தெட்டு ஜெயிச்சே தண்டமா இருக்காங்க. எந்த வேலையும் செய்யாம நாடாளுமன்ற சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நாற்பது ஜெயிக்கும்னு சொல்றார். இன்னைக்கு நீட் நீட் என்று ஏமாத்திட்டு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின். நீட்னால நிறைய குழந்தைகளுடைய குழந்தைகள் எல்லாம் இருபத்தஞ்சு மேல் திமுக ஆட்சி வந்த பின்னால் மரணம் அடைந்து விட்டார். பத்திரிகை அதெல்லாம் பெருசா காமிக்க மாட்டாங்க. அனிதா என்ற ஒரு நம்முடைய குழந்தை மறைந்தது நமக்கு கண்டிப்பா நடக்கூடாது எடப்பாடியார் சொன்னாரு. குடும்பத்துக்கு கூட வேலை வாய்ப்பு கொடுத்து அதை லைவ் எடப்பாடி முதலமைச்சர் லைவ் போட்டு அடக்கமுடங்கள் காமிச்சாங்க. இன்னைக்கு நீட்டை பத்தி யாரும் பேசுறது இல்லை. பத்திரிகையில இந்த ஆட்சியை ஓடிட்டு இருக்கு திமுக ஆட்சி, பத்திரிகை துறையோட. எந்த திட்டம் தெரியல. ஆனால் நீட் எங்க பேசணும்? முப்பத்தெட்டு எம்பி வச்சிருக்கீங்க, அங்க நாடாளுமன்றத்தில் பேசணும், போராடணும், ராஜினாமா பண்ணணும். ஆனால் முப்பத்தி ஏழு எம்பி ரெண்டாயிரத்தி பதினேழு எம்பி ஜெயிச்சாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக எல்லாரும் சொன்னீங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்கும்போது அடிமை அண்ணா திமுக சொன்ன. யார் அடிமை? திமுக தான் கூட்டணி கட்சி பூரா அடிமை. நீங்க ஒரு சீட் ரெண்டு சீட் போய் தொங்கிட்டு இருக்கிறீங்க. நாடாளுமன்றத்தை அண்ணா திமுக அண்ணா திமுக கட்சி தான் தமிழ்நாட்டு மக்களுக்காக நலன் சார்ந்த கட்சி, திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய கட்சி. இன்னைக்கு முப்பத்தி எட்டு எம்பிகள் இன்னைக்கு எதுவுமே செய்யாம இருக்கிறாங்க. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்து டிசைன் டிசைனா போய் சொல்லுவாங்க திமுக, டிசைன் டிசைனா சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சு காணாம போயிருவாங்க. மூணு வருஷம் ஆச்சு திமுக ஆட்சி வந்து, திமுக ஆட்சி வந்து மூணு வருடம் முடிஞ்சிருச்சு. ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு தான் சொல்லுது பாப்போம். ஏதாவது ஒரு திட்டம் திமுக கொண்டு வந்ததா? மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. மூணு வருஷம் எவ்வளவு நாள்? இதுவரையிலும் எடப்பாடி நிதி ஒதுக்கி அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களை தான் முதலமைச்சர் திறந்துட்டு இருக்கார். இன்னைக்கு நம்முடைய ராதாகிருஷ்ணன் பேசுவ சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நம்முடைய தலைவர் பெயரை வைத்தது யார் கொண்டு திட்டம்? ஸ்மார்ட் சிட்டியில் நான் அமைச்சரா இருந்து எடப்பாடி உத்தரவு கொண்டு வந்த திட்டம். இங்க இருக்கிற ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஆனந்தன் இவங்க எல்லாம் இருக்கும்போது எல்லாம் கேட்டு எடப்பாடி கேட்டு பெற்ற நாங்க ஒதுக்கின திட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இந்த பல்லடம் தொகுதியில சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். திமுக ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே செய்யல. மட்டும்தான் இருக்கு. திட்டங்களை கொண்டு வந்து ஓட்டு கேட்கிறோம்.
திமுக ஒரு திட்டத்தை கொடுத்து ஓட்டு கேள்வி பார்ப்போம். மூணு வருஷம் முடிச்சிட்டேன். தேர்தல் நேரத்தில் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க? ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள். பரப்பரில் இருபது வாக்குறுதிகள், ஐநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குறுதி. எந்த வாக்குறுதி நிறைவேற்றி? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்ற சொல்றேன். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல, ரெண்டரை வாரத்துக்கு கொடுக்கல. எடப்பாடியார் பார்த்தார், ராதாகிருஷ்ணனுக்கு தெரியும், ஆனந்தன் ரெண்டு பேருக்கு தெரியும். நாங்கெல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கிறோம். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து சட்டமன்ற ரகலை பண்ணி ஏன் சொன்னீங்க செயலில் சொல்லி எடப்பாடியார் குரல் எழுப்பி பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச பின்னால் பாதி பேத்து கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. பாதி பேத்து யாருடைய வீட்டுல இருந்து கொடுக்குறீங்க அந்த பணத்தை? சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க நீங்க? மின் கட்டண உயர்வு, கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? உங்க வரி பணம், நீங்க கட்டுற வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பாதி பேத்து கொடுக்குறீங்க. யாரு வீட்டுல இருந்து? திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறானா? உங்க வரி பணம். எடப்பாடி முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொடுத்தாருல்ல, பால்வாடு கொடுத்தார். திமுக உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்க ஏமாத்துறாங்க. இன்னும் தேர்தல் நேரத்தில் வந்து டிசைன் டிசைன் போய் சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க. இன்னும் யாருமே நல்லா இல்ல, ஏழைகள் சரி. இன்னைக்கு இந்த திருப்பூர் போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்காங்க திருப்பூர். இன்னைக்கு பின்னலாடை எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அந்த தொழில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரட்சி அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தொழிலுக்காக இருநூறு கோடி கடன் உதவி கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? தொழிலை மேம்படுத்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்ததும் இருநூறு கோடி கொடுத்தாங்க கடன் உதவி கொடுத்தாங்கல்ல டையிங் ஃபேக்டரிக்கெல்லாம். அப்ப நான் வந்து அமைச்சரா இருக்கலாம், இதெல்லாம் எல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணாங்க திமுக? பீக் அவர் கட்டணம் போட்டிருக்காங்க. தொழிலை சுத்தமா முடிச்சிட்டாங்க. எந்த தொழில் நல்லா இல்ல, தொழிலாளர் நல்லா இல்ல, தொழில் முதலீட்டாளர் நல்லா இல்ல, ஏழைகள் நல்லா இல்ல, நடுத்தரவர்கள் நல்லா இல்ல. ஆனா எப்பவுமே திமுக ஓட்டு போட்டு அரசு எல்லாம் இந்த ஆட்சி எடுக்குவாங்கிறான். டீச்சர்ஸ் எல்லாமே எப்பவுமே திமுக ஓட்டு, எப்ப பார்த்தாலும் அரசு. இப்ப திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது அவங்க தான் ஃபர்ஸ்ட். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாங்க வந்து இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்கோம். எங்க பார்த்தாலும் பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, இந்த கலெக்டர்ஸ் பில்டிங், இங்க தனியா அற்புதமான மருத்துவக் கல்லூரி திருப்பூர் மாவட்டத்துக்கு யாரு கொடுத்தா? எடப்பாடியார் கொடுத்தாரு. பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தார். எடப்பாடியார் சாதாரண தலைவரா? இன்னைக்கு உங்க மாதிரி கிளைச்சலாக இருந்து மேல வந்திருக்கார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் இருந்தா பரவாயில்ல தெரியாது. உங்களை மாதிரி கீழே இருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். கிளை செயலாளர், பொதுச் செயலாளர், ஒரு விவசாயி இன்னைக்கு முதலமைச்சர், நாட்டுடைய முதலமைச்சரா இருந்தார். விவசாயி நாட்டை ஆள முடியுமான்னாங்க. நாங்கெல்லாம் அமைச்சரா இருந்தோம். ஆனா ஒரு மாசத்துல போயிரும், மூணு மாசத்துல போயிரும், ஆறு மாசத்துல போயிரும். நாலு வருடங்கள் இருபது நாட்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினாங்க.
நாலு வருடம் ரெண்டு மாதம் ஆட்சி நடத்துறோம். கரெக்டா ரெண்டு மாத ஆட்சியில எத்தனை திட்டங்கள் கேட்டது போல கொடுத்தார். நீ அத்திக்கடவு திட்டம் எழுபது ஆண்டுகள பிரச்சனை முடிச்சு கொடுத்தது யாரு? எடப்பாடியார். இப்படி சொல்லிட்டே போலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டுகள பிரச்சனை போராடிட்டு இருந்தாங்க. நிலம் எடுப்பதற்கு இடம் கொடுத்து நாங்க அமைச்சரா இருக்கோம். சீஃப் செக்ரட்டரி அனுப்பி இன்னைக்கு சிறப்பா இன்னைக்கு அந்த திட்டம்லாம் வரதுக்கு ஏற்பாடு பண்ணோம். சொல்லிட்டே போலாம். திமுக எதுவுமே செய்யல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா, இந்த மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லை, எந்த போலீஸ்காரன் வேலை செய்யறது இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே அடிமையா இருக்காங்க. போலீஸ் வேலை செய்யற திமுக விடுறது இல்ல. நம்முடைய மாணவர்கள் நம்ம குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு பார்த்தா அழிஞ்சு போறாங்க. ஆக கண்டிப்பா இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி முதலமைச்சரா வரணும், அப்பதான் இதெல்லாம் மாறும் என்று சொல்லி நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். இங்க யாரை வேட்பாளர் எடப்பாடி அறிவித்தாலும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். எடப்பாடி தலைமையில் கூட்டணி நாற்பது வெல்லும். சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் சரி இருநூறு தொகுதிகள் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த பல்லடம் தொகுதியை, இந்த திருப்பூர் மாவட்டத்தை, இந்த தமிழ்நாட்டை புறக்கணித்த திமுக புறக்கணித்து விடுபட்ட திட்டங்களை, திமுக கொண்டு வர திட்டங்களை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி மீண்டும் அண்ணா திமுக அரசு அம்மாவுடைய அரசு கொண்டு வரும் எடப்பாடி தலைமையில் என்று சொல்லி நீங்களாம் மறவாதீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொருத்தரும் இரட்டை இலை வாக்களிக்கணும்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.